ஒரு அற்புதமான வசனத்தின் விரிவாக்கமாக வநிஅம அஜ்ருல் ஆமிலீன், அமல் செய்பவர்களுடைய கூலி நன்மையாக ஆகிவிட்டது, பாக்கியமாக ஆகிவிட்டது என்ற அந்த வசனத்திற்கு பல வாரங்களாக நாம் உங்களுக்கு விளக்கம் சொல்லி வருகிறோம். அந்த ஒரு அடிப்படையில எந்த அமல்கள் பாக்கியங்கள் அடைந்து விட்டன என்று பார்க்கும்போது, எங்கே மலக்குகளுடைய துவா கிடைக்கிறதோ அங்கே அமல்கள் பாக்கியம் பெற்றுவிட்டன என்று கடந்த வாரம் சில விஷயங்களின் மூலமாக மலக்குகளுடைய துவா கிடைக்கிறது என்று உங்களுக்கு நான் விளக்கினேன். அதனுடைய தொடர்ச்சியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, இதா கால இமாம் இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா, சமி அல்லாஹு லிமன் ஹமிதான்னு சொல்லி சொல்லும் போது நீங்க ரப்பனா வலக்கல் ஹம்து என்றோ, அல்லாஹும்ம ரப்பனா வலக்கல் ஹம்து என்றோ, ரப்பனா லக்கல் ஹம்து என்றோ மூன்று விதமாக ஹதீஸ்கள் வருகிறது. மொத்தத்தில் ரப்பனா லக்கல் ஹம்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் வாஃபக கௌலுஹு கௌலல் மலாயிகத மலாயிகா, மலக்குமார்களுடைய சொல்லுக்கு யாருடைய சொல்லு உடன்பட்டு விட்டதோ, யாருடைய சொல்லு வந்து கரெக்டாக மாறிவிட்டதோ அவங்களுக்கு வந்து உஃபிரலஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவங்க செஞ்ச பாவத்துல அத்தனை முந்திய பாவங்களும் மன்னிக்கப்பட்டு போகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. இந்த சமி அல்லாஹ்வுல இஹ்லாஸை குலைத்து ஓர்மை நிலையில் நான் சமி அல்லாஹ்வை சொல்கிறேன்னு சொல்லி ஒருத்தர் சமி அல்லாஹு லிமன் ஹமிதான்னு சொல்லிட்டு ரப்பனா வலக்கல் ஹம்துன்னு சொல்லி ஆர்வத்தோடு அவர் சொல்லும் போது மலக்குகளும் அவரோடு சேர்ந்து துஆ செய்கின்றனர். வாஃபக, எவருடைய வாஃபக கௌலுஹு கௌலல் மலாயிகா, எவர் துஆ செய்யும் போது மலக்குகளும் துஆ செய்து ரெண்டு பேருடைய வார்த்தையும் ஒன்றாகி விட்டதோ அவருடைய முந்திய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிச்சிடறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. இன்னைக்கு பாவங்கள் மன்னிக்கப்படல மன்னிக்கப்படல ஏக்க பெருமூச்சு விடுறமே, காரணம் என்னண்டா, நம்முடைய சமி அல்லாஹ் சமி அல்லாவாக இல்ல. அல்லாஹ் பாதுகாக்கணும். சில பேர் சமி அல்லால நிக்கிறாங்களான்னு சொல்லி சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு அப்படியே சமி அப்படியே டகார்னு என்ன செய்வாங்கன்னா கீழே விழுந்துருவாங்க, சஜிதால விழுந்துருவாங்க. சமி அல்லாஹ்னு ஒண்ணு இருக்குதே, அதுல அப்படி நிலை நிற்கணுமே அப்படின்ற அந்த பொறுப்புணர்ச்சி கூட இல்லாம சில மக்கள் சமி அல்லாவை லெஸ் பண்ணிட்டு தொழுகையை தொழுகிறத நம்ம பார்க்கிறோம். சில பெண்கள்கிட்ட அந்த தன்மை இருக்குது. ருக்கு போயிட்டு வந்த உடனே சமி அல்லா அப்படி சமி அல்லா, அதுல என்ன சொல்லணும்? இன்னும் சொல்ல போனா ஷாபில வந்து கொஞ்சம் லென்த்தியான வாசகம் இருக்கு. ரப்பனா லக்கல் ஹம்து மில் அஸ் சமாவாதி வ மில் அல் அர்தி வ மில் அ மா ஷஅத மின் ஷைஇன் பாத், இவ்வளவு சொல்லணும். இல்லைன்னா அவன் தொழுகை தொழுகையாவே கிடையாது. அப்ப அவ்வளவு லென்த்தியா ஹதீஸ்ல வர்றதுதானே ஷாபி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி ஹதீஸ்ல வர்றதுதானே சொல்றாங்க. ரெண்டு துவாவையும் செய்யாம சமி அல்லாஹ் சொல்றேனா சொல்லலையான்னு தெரியாம தடால் என்று சொல்லி நான் சஜிதாவுக்கு போனேன்னு சொன்னா அது ஒரு எப்படி தொழுகையாக இருக்க முடியும் சகோதரர்களே? அப்ப எப்படி மலக்களுடைய துவா கிடைக்கும்? மலக்களுடைய துவா கிடைக்கணும்னு சொன்னா நேர நிமிரணும். நீங்க சேர்ல உட்கார்ந்தாலும் என்ன செய்யணும்? நேர நிமிரணும். அதான் சமி அல்லாஹ்.
இப்படி நிமிரணும். என்னுடைய பின்பகுதி இருக்குது பாருங்க, அந்த பின்பகுதி இப்படி நிலை நிற்கணும். அந்த நிலை நிற்கிற போதுதான் இந்த சமி அல்லாவுக்கு நான் அந்த ஆன்சர் பண்ண முடியும், அந்த துவாவை நான் செய்ய முடியும். இது இல்லாத சமி அல்லா குனிஞ்ச நிலையில டக்குன்னு எப்படி சமி அல்லான்னு சொல்லி தப்புன்னு படுத்த நிலையில இப்படி நான் அவசர கதியில செய்யும் போது அது சமி அல்லாவாவும் இருக்காது, அது அல்லாவுடைய தொழுகையாகவும் இருக்காது. சகோதரர்களே, மலக்களுடைய துவா இல்லை, அல்லாவுடைய பார்வையே கிடைக்காது. அது அது ரொம்ப கண்ணு கருத்துமா இருக்கணும். அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமா சொல்றாங்க பாருங்க, இதெல்லாம் ரொம்ப போட்டி போடுங்க, இதுலதான் வாழ்க்கையே இருக்குன்றதை நம்ம புரியுங்க. சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலா சுஃபூஃபில் அவ்வல். முதல் சப்புல வந்து ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறாருன்னா அவர் மீது அல்லாஹ்வும் அவன் மலக்குகளும் ஸலவாத் சொல்றாங்க. மலக்கள் துஆ செய்றாங்க, அல்லாஹ் கருணை மழை பொழிகிறான். முதல் சப்புல நம்ம என்ன செய்வோம் தெரியுமா? குறிப்பிட்டு ஒரு பர்டிகுலர் புளியங்கொம்பை பிடிச்சிருவோம். அந்த புளியங்கொம்பு இடத்துல தான் அவர் உட்காருவாரு. புளியங்கொம்பு வேப்பங்கொம்புக்கெல்லாம் இங்க வேலை இல்லை. மலக்களுடைய துவா வேணுமா? முதல் சப்புல வந்து உட்காரணும். தாண்டி விழுந்து போறது இல்ல. கூட்டமான கூட்டமா இருக்குது, முதல் சப்புல தாண்டி பெடரிய தாண்டி தாண்டி போய் மத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் கொடுக்குறாரு. இவருக்கு துவா கிடைக்குமான இவருக்கு துவா கிடைக்காது. இன்னும் சொல்ல போனா சாப வார்த்தைகள்லாம் இவருடைய விஷயத்துல வந்திருக்கிறது. நேரத்தோட பள்ளிக்கு வந்து ஆற அமர இத்மினானோட மன நிறைவோட நிம்மதியோட முதல் இமாமுக்கு அடுத்த சப்புல வந்து போய் என்ன செய்யறாரு, யாருக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாம உட்கார்றாருன்னு சொன்னா அவருடைய விஷயத்துல ரசூல் சொன்னாங்க, இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலா சுஃபூஃபில் அவ்வல். முதல் சப்புல உட்காரக்கூடியவருக்கு மீது அல்லாஹ்வும் அவன் மலக்குகளும் என்ன செய்யறாங்க, அல்லாஹ் கருணை காட்டுகிறான், மலக்குகள் அவருக்காக துஆ செய்யறாங்கன்றாங்க. அப்ப அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கணுமா இல்லையா? சஹாபாக்கள்ல சில நேரங்கள்ல போட்டி போடுவாங்க. போட்டி எந்த அளவுக்கு இருக்கும்னு சொன்னா சீட்டு குலுக்கி போட்டு பார்த்து, ஆஹ் இன்னைக்கு அபு ஹுரைரா முன்சப்பு, இன்னைக்கு அபூதர் கிஃபாரி முன்சப்பு, இன்னைக்கு ஜாபிர் முன்சப்பு, இன்னைக்கு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் முன்சப்பு, என்ன சீட்டு குலுக்கி போட்டு பார்த்திருப்பாங்க. அவ்வளவு கூட்டம், அவ்வளவு கூட்டம். அந்த கூட்டத்துல எப்படி சமாளிக்கிறது? முதல் சப்புக்கு எல்லாரும் வரணும்னு துடிக்கிறாங்களே. அப்ப சீட்டு குலுக்கி போட்டு பார்த்து அவர்களை செலக்ட் செய்யக்கூடிய அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் இருந்தது. அது ஒரு பொற்காலம் சகோதரர்களே. மலக்களுடைய துவா ஒரு சேர கிடைத்தது மக்களுக்கு. மலக்களுடைய துவா கிடைச்சிருச்சுன்னா நம்ம வாழ்க்கையில பெருசா ஒண்ணும் பெருசா நம்ம துவா, நம்முடைய துவாவை விட அவங்களுடைய துவா அதிகமாக இருக்கும். நம்முடைய துவாவை விட அவங்களுடைய துவா அதிகமா இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொன்னு ரொம்ப மெயினான ஒண்ணு, நேரடியாக அவர்களுடைய வருகை, நேரடியாக இவருக்காக துவா. எதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஒருத்தர் வந்து துவா கேட்க சொல்றாரு, பாதி வர்றாங்க, வந்து எனக்காக துவா செய்யுங்க சார், இந்த பர்டிகுலர் விஷயத்துக்காக துவா செய்யுங்க, ஆஹ் இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு நான் சொல்லிட்டு கடந்து போயிடுறேன்.
சலாம் மாதிரிதான். அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லி நான் உங்களுக்கு சலாம் சொல்லலாம், சலாம் சொல்லாம இருக்கலாம், அது சுன்னத்து. ஆனா நீங்க பதில் சொல்றது வாஜிபு. நான் சலாம் சொன்னால் சொல்லாவிட்டாலும் குற்றவாளி கிடையாது. நீங்க நான் தொடுத்த சலாத்திற்கு பதில் கொடுக்கலன்னு சொன்னா ஒரு வாஜிபை விட்ட குற்றவாளி. அதே போல ஒருத்தர் துவா செய்ய சொல்றார், அவன் ஆத்த மட்டமே வந்து சொல்றான், நம்மளை நம்பிக்கை வச்சுதானே வந்து சொல்றான், நீங்க எனக்கா துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி. நாம என்ன கொடுப்பனை பண்ணிருக்கிறோமோ நம்மள்ட்ட வந்து அவங்க வந்து துவா செய்ய சொல்றாங்க. துவா செய்ய சொல்லும் போது நம்ம என்ன செய்யணும்? அதை கேர் பண்ணணும், அதை கேட்ச் பிடிக்கணும். அவர் சொல்லியிருக்கிறாரு, இப்படி ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, அதை மண்டையில வைக்கணும். சில பேர் சலாம் சொல்லி அனுப்புவாங்க, அதுலயும் நம்ம பெருசா பெருசா அக்கறை கட்டுக்கிறது இல்லை, அக்கறை எடுக்கிறது இல்லை. இந்த அவங்கள்ட்ட போய் நீங்க சலாம் சொல்லிருங்க, உங்க உமாக்கு சலாம் சொல்லுங்க, அப்படியா, ஆஹ் அதோட சரி. அதை போய் நம்ம சொல்லணுமேனா அமானிதம் ஆயிடும். ஒருத்தர் சொல்லிட்டாருன்னு சொன்னா அது அமானிதம். ஒருத்தர் உங்களை துவா செய்ய சொல்றாருன்னா அது அமானித பொருள். அந்த அமானிதத்தை நிறைவேற்றுவது என்னுடைய கடமை. நான் உட்கார்ந்து அவருக்காக துவா செஞ்சுதான் ஆகணும். அப்படி இல்லையா அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத் செய்வான், அல்லாஹ் உங்களுடைய துவாவை கபூல் செய்வான், அல்லாஹ் உங்க ஹாஜத்தை நிறைவேற்றுவான்னு அந்த இடத்துல சொல்லிடலாம். அதுல பெரிய குற்றங்கள் வராது. தனிப்பட்ட முறையில நமக்கு மறந்துருன்ற ஒரு எச்சரிக்கை இருந்துச்சுன்னு சொன்னா அந்த நேரத்துல அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத் செய்வான், கிருபை காட்டுவான், கருணை காட்டுவான், என்னதையாவது ஒண்ணு துவாவாக அவருக்கு கொடுத்தாரு. சகோதரர்களே, ஒருத்தர் வந்து இப்படி வந்து துவா செய்யறாரு, அவர் சொன்னாரே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் தனியா உட்கார்ந்து, அல்லாஹ் இப்படி ஒரு பர்டிகுலர் நபர் இப்ராஹிம்னு ஒருத்தர், அவர் என்னிடத்துல வந்து இப்படி இப்படிலாம் துவா செய்ய சொன்னாரு, இறைவா அவர் வீட்டு விஷயத்துல எப்படி செஞ்சுக்கோ, அவர் குடும்பத்து விஷயத்துல எப்படி செஞ்சுக்கோன்னு ஒருத்தன் வந்து கள்ளங்கபடம் இல்லாம நிறைவான மனதோடு எந்த வஞ்சக புத்தியும் கேவலமான புத்தியும் இல்லாம ஒருத்தன் உட்கார்ந்து கையேந்தும் போது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பரிசு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவன் உட்கார்ந்த மாதிரியே ஒரு மலக்கு அல்லாஹ் அவன் தலைமையில உதிக்க செய்யறான், அவன் தலை மீது உதிக்க செய்கிறான். இவர் என்னவெல்லாம் கேட்கிறாரோ அதற்கு அவர் என்ன செய்கிறார்? ஆமீன் சொல்வதோடு அது உனக்கும் கிடைக்கட்டும் என்று சொல்கிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. இன்னொருத்தருக்கு துவா செய்யறதுல எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. யா அல்லாஹ் அவன் பொருளாதாரத்தை நல்லபடியாக்கி கூட, அவன் கஷ்டப்படுறான், நீ கஷ்டப்படுறப்பா உன் பொருளாதாரம் நல்லபடி ஆகட்டும். யாரு துவா கேட்கிற? நம்முடைய துவா நான் அதுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், துவா கபூல் ஆகுதோ கபூல் ஆகலையோ தெரியாது, அல்லாஹ் விதி விதிவழி விதிவழி. ஆனால் நமக்காக ஒரு ஜீவன் உட்கார்ந்து துவா செஞ்சுட்டு இருக்குதே, அது எப்படிப்பட்ட பர்சன், அது எப்படிப்பட்ட சக்தி? அந்த சக்தியின் துவாவிற்கு அல்லாஹு தாலா ஜவாபை தந்துதான் தீருவார். மலக்களுடைய துவாவுக்கு எந்த வகையிலும் கபூலியத் இல்லாமல் இருக்காது சகோதரர்களே. அப்ப இன்னொருத்தருக்காக மனிதாபிமானத்தின் அடிப்படையில நான் கேட்கின்ற துவாவிற்கு இவ்வளவு பெரிய வேல்யூபிள் இருக்கிறது. அவர் ஆமீன் என்று சொல்கிறார், அவர் ஆமீன் என்று சொல்கிறார். அது மட்டுமல்லாமல் அது உனக்கும் கிடைக்கட்டும், அது உனக்கும் கிடைக்கட்டும் என்று சொல்கிறார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. மூணாவதா பாத்தீங்கன்னு சொன்னா, மலக்களுடைய துஆ சகர் உணவு சாப்பிடக்கூடியவர்களுக்கு பர்டிகுலராக கிடைக்கிறது. சகர் உணவு சாப்பிடக்கூடியவர்களுக்கு, அது ரமலான்லேண்டு இல்லை, பராத்துடைய நோன்பு வைக்கிறீங்க, ரஜபுடைய மாசத்துல ஏதாவது நோன்பு வைக்கிறீங்க, மொத்தத்துல நோன்புன்னு சொல்லி இங்க வைத்து சகர் உணவுக்காக பிஸ்மில்லான்னு உட்கார்ந்து இருக்கிறீங்க, சகர் உணவை சாப்பிட்டு கொண்டிருக்கிறீங்க. அது ஒரு கவலை பேரிச்சம்பழமா இருந்தாலும் சரிதான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகர் உணவில் பரக்கத்து இருக்கிறது என்று சொன்னார்கள். சகர் உணவை அவாய்ட் பண்ணக்கூடாது. சில பேர் என்ன தெரியுமா செய்வாங்க, நைட்டை நல்லா சாப்பிட்டுட்டேன் ஒரு டீயை மட்டும் குடிச்சுக்கிறேன், அது கூடாது. கூடாதுன்னா நோன்பு கூடாமலா அப்படிலாம் இல்லை, நான் சொல்ல வரல. ஏற்றத்திற்கு மாற்றம், கண்ணியத்திற்கு மாற்றம். சகர் உணவு சாப்பிடுன்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சகர் உணவை நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னா அந்த நேரத்துல பிஸ்மில்லான்னு சொல்லி சாப்பிடும் போது சொல்றாங்க ரசூலுல்லாஹ், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலல் முஸஹ்ஹர். சகர் சாப்பிடுவன் மீது அல்லாஹ்வும் அவன் மலக்குகளும் துஆ செய்கிறார்கள். அல்லாஹ் கருணை காட்டுகிறான், மலக்கள் துஆ செய்கிறார்கள் அப்படின்னு. ஒரு சாதாரண விஷயம் சகர் உணவு சாப்பிடுறது. நம்ம வயிறுக்கு சாப்பிடுறோம், சுவையா சாப்பிடுறோம், இதுல அல்லாஹ்வுடைய லிங்க் எப்படி கிடைக்குது பாருங்க. இதுதான் அல்லாஹ்வுடைய கருணை, இதுதான் அல்லாஹ்வுடைய கருணை சகோதரர்களே. அப்போ சகர் சாப்பாடு கண்டிப்பாக சாப்பிட்டு தான் தீரணும். என்னமோ ஒரு பிஸ்கட்டோ பாலோ கூட என்ன செய்யணும், இறைவா இது சகர் உணவாக நான் அருந்துகிறேன் சாப்பிடுறேன் நியத்தை வச்ச நியத்தை வைக்காம அப்படியே குடிக்க கூடாது, மடக்கு மடக்குண்டு. இது சகர் உணவு, எனக்கு சகர் உணவு சாப்பிட முடியல, ஆனாலும் உன்னுடைய கருணையும் மலக்களுடைய துவாவும் கிடைக்கணுன்றதுக்காக இதை நான் சாப்பிடுறேன், இதை சகராக எடுத்துக்கொள்றேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹ் வஅலா பரக்கத்தில்லாஹ். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இன்னும் விரிகிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எல்லா வல்ல அவனுடைய கருணையை தருவதோடு மலக்குகளுடைய துவாவை நமக்கும் நம் குடும்பத்தாருக்கும் நம்முடைய அருமையான பிள்ளைகளுக்கும் இதோ அதை ஆர்வத்தோடு கேட்கக்கூடிய உங்களுக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் மலக்குகளுடைய சுபசோபனத்தை பெற்ற மக்களாக இறந்து போகின்ற நேரத்தில் நம்முடைய ஜனாசாவில் அந்த பெரும் உயர் ஜீவன்கள் கலந்து கொண்டு நமக்காக துவா செய்து நம்முடைய ஜனாசாவிற்கு வரக்கூடிய பாக்கியத்தையும் தந்தருள்வானாக. சுப்ஹானல்லாஹ்.